உங்களுக்கு வணக்கம். அன்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அன்பராம் இயேசு கிறிஸ்து குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு உணர்வுள்ளவர்களும் உணர்வில்லாதவர்களை பற்றி பேசலாம் என்று ஆசையா இருக்கிறேன். யார் உணர்வுள்ளவர்கள், யார் உணர்வு அற்றவர்கள்? மெடிக்கலி நம்முடைய சரீரத்திலே நரம்பு மண்டலம் என்று சொல்லுவார்கள், நர்வஸ் சிஸ்டம் என்று சொல்லுவார்கள். இந்த நர்வஸ் சிஸ்டம் பாதிக்கப்படும் பொழுது கைகளிலோ கால்களிலோ உணர்வு இருக்காது. இதற்கு பல காரணங்களும் உண்டு. வைட்டமின் டெஃபிஷியன்சியா இருக்கலாம், மினரல் டெஃபிஷியன்சியா இருக்கலாம், இல்ல வேறு பல காரணங்களும் உண்டு. நாளடைவில் அது கைகளிலோ கால்களிலோ உணர்வு இல்லாமையினால் அந்த இடம் செத்து போகும். அதை போல் ஆவிக்குரிய மண்டலத்திலும் உணர்வுள்ளவர்களும் உண்டு, உணர்வில்லாதவர்களும் உண்டு. உணர்வுள்ள விசுவாசிகளும் உண்டு, உணர்வற்ற விசுவாசிகளும் உண்டு. உணர்வுள்ள போதகர்களும் உண்டு, உணர்வில்லாத போதகர்களும் உண்டு. இந்த உணர்வில்லாத விசுவாசிகள் எப்படி என்று சொன்னால், இவர்களுக்கு மனம் திரும்புதலை குறித்தும் பாவத்தை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் உணர்வு இருக்காது. அதை போல் உணர்வில்லாத போதகர்கள் என்று சொன்னால் இவர்கள் ஆசீர்வாதத்தையே பேசிக் கொண்டிருப்பார்கள், அதிக கிருபையை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். எப்படி என்று சொன்னால், இவர்கள் ஆசீர்வாதத்தை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள், ஆனால் ஆசீர்வாதங்களுக்கு காரணமாயிருக்கிறது என்னுடைய பிரமாணங்களையும் கற்பனைகளையும் பேச மாட்டார்கள். அன்பை பேசுவது போல் காண்பித்துக் கொண்டிருப்பார்கள், ஆனால் தேவன் அன்பாயிருக்கிறபடியினால் சிட்சிக்கிறார் என்று போதிக்க மாட்டார்கள். தேவன் வெட்டுக்கிளியும் பச்சைக்கிளியும் முசுகட்டை பூச்சிகளையும் தந்த அந்த நஷ்டப்படுத்தி போட்ட பலனை உங்களுக்கு திருப்பி தருவார் என்று சொல்லுவார்கள். ஆனால் மனம் திரும்பினால் இழந்த எல்லாவற்றையும் திருப்பி தருவார் என்று சொல்ல மாட்டார்கள். அப்படியாய் இவர்கள் மேலோட்டமாய் பேசுகிறவர்கள், இவர்கள் மாயஜாலக்காரர்கள், வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள், இவர்கள் ஆட்டுத்தோலை போர்த்தி கொண்டிருக்கிற ஓநாய்கள். இவர்களுக்கு மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள்.
இவர்களுக்கு என்ன, இவர்கள் எப்படியே இருந்தால் என்ன சம்பவிக்கும்? அதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் அறிந்த விதமாய் உங்களுக்கு சொல்லுகிறேன். இது மெடிக்கலி, இப்போ மெடிக்கலி தான். இந்த மெடிக்கலி டயபெட்டிஸ் மெல்டஸ் அப்படின்னு ஒரு நோய் இருக்கிறது. நீங்கள் எல்லாரும் நன்கு அறிவீர்கள். இதற்கு சைலண்ட் கில்லர் என்ற பெயரும் உண்டு. தமிழிலே சர்க்கரை நோய் என்று சொல்லுவார்கள். இந்த நோய் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிக்கப்படுகிற இடத்தில், அந்த பாதிக்கப்படும் பொழுது கைகளிலோ கால்களிலோ முதலாவது உணர்வு இருக்காது. இந்த உணர்வு இல்லாமையினால் பிறகு நெக்ரோசிஸ் ஃபார்ம் ஆகும். அங்க ஃபார்ம் ஆகி செல்ஸ் எல்லாம், டிஷ்யூ செல்ஸ் எல்லாம் வந்து செத்து போகும். செத்து போய் பிறகு புண்ணுண்டாகும். புண்ணுண்டாகி நாளடைவில் அந்த காலையோ கையோ எடுக்க வேண்டிய நிலைமை வந்துவிடும். பிறகு ஒருவேளை மரணத்திற்கே கொண்டு செல்லும். அதை போல இவர்கள் உணர்வில்லாத இருதயம் உடையவர்களாயிருக்கிறபடியினாலே இவர்கள் ஆத்துமா செத்து போய் ஆத்துமாவிலே புண்ணுண்டாய் ஆத்துமா சேதப்பட்டு கடைசியிலே இவர்கள் ஆத்துமா செத்து போய் இவர்கள் மரணத்திற்கு ஏதுவாயிருப்பார்கள். ஆகையால் இவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் பொழுது இவர்கள் உணர்வில்லாதவர்களாய் பாவத்தை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் நீதியை குறித்தும் மனதுரலை குறித்தும் உணர்வில்லாதவர்களாய் கடைசி வரை அப்படியே இருந்து தேவன் வரும்பொழுது எடுத்துக்கொள்ளப்பட மாட்டார்கள். இவர்கள் நரகத்திற்கு செல்லுவார்கள். ஆகவே இவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். இந்த சங்கீதக்காரன் தாவீது அழகாய் சொல்கிறான் பாருங்கள், ஆண்டவரே என்னை உணர்வுள்ளவனாக்கும், அப்பொழுது நான் பிழைப்பேன். ஒரு மனுஷன் பாவத்திலிருந்து அவன் படுகிற அவனுடைய எல்லா கஷ்டங்களிலிருந்து அவனுடைய எல்லா மீறுதல்களில் இருந்து அவன் குணப்பட வேண்டுமானால் அவனுக்கு உணர்வுள்ள இருதயம் அவசியம். உணர்வு இல்லாத மனுஷன் குணப்பட முடியாது. உணர்வு இல்லாதவன் பாவத்திலிருந்து மனம் திரும்ப முடியாது. ஆகவே உணர்வு அவசியம். இந்த உணர்வை தருகிறவர் யார்? இவர்கள் எல்லாரும் இந்த உணர்வற்று இருக்கிறதற்கு காரணம், இந்த உணர்வை தருகிறவர் நீதியையும் நியாயத்தையும் குறித்து கண்டித்து உணர்த்துகிற பரிசுத்தாவியானவர். இந்த பரிசுத்தாவியானவர் உள்ளில் இருக்கும் பொழுது அவன் எப்பேற்பட்ட பாவம் செய்தவனாயிருந்தால் அவன் உணர்வடைந்து தாவீது திரும்பியது போல அவனும் பாவத்திலிருந்து உணர்வடைந்து கர்த்தரண்டையிலே திரும்புவார்.
இந்த உணர்வு இல்லாத செத்த இருதயம், கல்லினாலான கடினப்பட்ட இருதயமோ அப்படியே இருந்து கொண்டிருக்கும். அது உணர்வடையாமல் கர்த்தரண்டை திரும்பி வராது. ஆகவே நீங்களோ உணர்வடையுங்கள். உணர்வடையாத ஜனமோ, உணர்வடையாத விசுவாசியோ, உணர்வடையாத தேவ பிள்ளையோ, தேவன் வரும் பொழுது, தெய்வ ராஜ்யம் வரும் பொழுது அவன் கர்த்தரண்டை போக முடியாது. அவன் நரக பாதாளத்திற்கு செல்லுவான். ஆகவே நீங்கள் உணர்வடையுங்கள். கடைசி காலமாயிருக்கிறது. உணர்வடையாத ஜனம், உணர்வடையாத ஜனம் கைவிடப்படும். ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். அன்பு நண்பர்களே, மனம் திரும்புங்கள். இது உங்களை அதிகமாக எப்பொழுதும் உங்களை குறை சொல்வதற்காக அல்ல, இதுவே சத்தியம், உண்மையான சத்தியம் இதுவே. எத்தனையோ பேர் இன்றும் பாவத்திலே மரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உணர்வடைவதற்காக நான் சொல்லுகிறேன். நாம் எல்லாரும் பாவிகளாய்த்தான் இருந்தோம். ஆனாலும் தெய்வம் உணர்வை தந்து நம்மை ரட்சித்தார். ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், உணர்வடையுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். இல்லை எனில் உங்களுக்கு ஐயோ. ஆகவே உணர்வடையுங்கள். மேலுமாய் ஒரு முக்கிய அறிவிப்பு, ஒரு சின்ன ஒரு அறிவிப்பு, ஒரு ரிக்வஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். இந்த நானும் பல நாட்களா இந்த குழுமங்களிலே என்னுடைய வீடியோக்கள் எல்லாம் பதிவிடுகிறது உண்டு. பதிவிட்டு அதில் இருக்கிற குழுமத்தில் இருக்கிறவர்கள் எல்லாம் எல்லாரும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள். இவர்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருப்பார்கள், இவர்கள் எல்லாரும் பார்க்கிறார்கள். ஆனால் இவர்கள் தெய்வத்தை அறியாத ஜனங்கள். இந்த சுவிசேஷம் தெய்வத்தை அறியாத ஜனங்களுக்கு சென்று சேர்வதற்கு இவர்கள் செய்ய வேண்டிய காரியம், நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? தெய்வம் உங்களோடு பேசினால் ஷேர் பண்ணுங்க. தெய்வம் உங்களோடு பேசினால் மாத்திரம், என்னுடைய வீடியோ மாத்திரமல்ல, தெய்வ நல்ல போதகர்கள் அநேக பேர் இருக்கிறார்கள், அவர்கள் பேசுகிறதையும் அதை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணும் பொழுது தெய்வத்தை அறியாத எத்தனையோ ஜனங்களுக்கு சுவிசேஷம் சென்று சேரும், ஒருவனாவது ரட்சிக்கப்படுவான். ஆகவே அதற்கு ஏதுவாயிருக்கும், அதை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் சீக்கிரம் வருவார். ஆமென்.